ஆட்சிக்கு வந்தவுடனே கொஞ்ச நாள் அழகாக எல்லோரும் நாமல் ஒன்றுதான் என்று சொல்லி அரசாட்சி செய்து வருகின்றான்.
அப்படி. சரி.
சிறிது காலங்கள் சென்ற பிறகு அவனுடைய ஆட்சி தலைகீழாக மாறுகின்றது.
ஆமா.
எப்படி?
அதாவது இப்படி ஆறு கால பூஜை நடக்கப்பட்ட கோவில்களில் கதவை இழுத்து சாத்தினான்.
ஆமா.
சாலைகள் அமைக்கவில்லை.
குளம் கிணறு வெட்டவில்லை.
இப்படிப்பட்ட நாட்டு மக்களுக்கு என்று எந்த ஒரு நல்லதுமே செய்யவில்லை.
அப்படி.
இப்படி கொடுங்கோல் அரசாட்சி செய்து வந்த காரணத்தினாலே அந்த நாட்டிலே செல்வமானது குறைந்து கொண்டே இருக்கின்றது.
ஆமா.
செல்வம் குறைந்துன்னு சொன்னா அந்த நாட்டில 12 வருஷம் மழை கிடையாது.
அப்படியா?
ஓஹோ.
அங்க வாழக்கூடிய மக்களுக்கு உண்பதுக்கு உணவு கிடையாது,
உடுப்பதற்கு உடை கிடையாது,
குடிப்பதற்கு கூழு கிடையாது.
தண்ணி வேற கிடையாது.
ஆமா.
மக்கள் எல்லாம் இப்படி கஷ்டத்தோடு இருக்கிறாங்க.
ஆமா.
பார்த்தார்கள் மன்னாதி மன்னன்.
அப்படி.
டேய் மந்திரி,
அண்ணா,
மன்னா,
கொஞ்சம் எந்திரிடா.
என்ன மன்னா சொல்லுங்க மன்னவா.
நம்ம கஜானா எப்படி இருக்கு பாரு.
மன்னா, நம்முடைய கஜானா காலியாகவே இருக்கின்றது.
டேய், நீ ஆட்சி பீடத்தில்
ஆ.